Hello friends, என்னோட பேர் ஹேமமாலினி. Welcome to Malinis dhaba. இன்னைக்கு நம்ம சேனலில் பல ஆரோக்கியங்களை அள்ளி தரும் நெல்லிக்காவை வச்சு எப்படி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஒரு ரெசிபி செய்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெல்லிக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நெல்லிக்காவை அடிக்கடி எடுக்கிறனால நம்ம சருமம் வந்து நல்ல பளபளப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கூந்தல் வந்து நல்ல நீண்ட கூந்தல், கருமையான கூந்தல் கிடைக்கும். ஆனால் நெல்லிக்காவை அடிக்கடி எடுக்க முடியாது. ஏன்னா அதில் துவர்ப்பாக இருக்கனால குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரளா ஸ்டைலில் நெல்லிக்காய் சம்மந்தி, ஆம்லா சம்மந்தி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். கேரளா ஸ்டைலில் ஆம்லா சம்மந்தி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் நெல்லிக்காய் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். பெரிய நெல்லிக்காவை வாங்கி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டினது வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்கும். அதை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பெரிய பல் பூண்டு வந்து 5-6 பல் பூண்டை சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் இஞ்சி வந்து 4-5 துண்டு சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காயில் அதிகமான துவர்ப்பு தன்மை இருக்கனால அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இஞ்சி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். இதில் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சம்மந்திக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. துவர்ப்பு தன்மையை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல கொர கொரப்பாக இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கு பிறகு நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் வந்து அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்த பிறகு பல்ஸ் மோடில் 2-3 சுற்று சுற்றிட்டு அதுக்கு பிறகு நார்மல் மோடில் வச்சு ஒரு 30 செகண்ட் நல்லா சுற்றுனீங்கன்னா இந்த மாதிரி சம்மந்தி வந்து ரெடி ஆகிடும். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக கேரளா ஸ்டைலில் ஆம்லா சம்மந்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு கொஞ்சம் நெய் ஊற்றி ஊட்டி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய நெல்லிக்காவை நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கணும். வாரத்தில் 2-3 முறையாவது நெல்லிக்காவை நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது துவர்ப்புத்தன்மை வந்து அதிகமாக தெரியாது. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த கேரளா ஸ்டைல் ஆம்லா சம்மந்தியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.